மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கதையோடு உங்களோடு நான். வாதுக்கு வந்த பண்டிதர் அப்படின்னா வாதுனா போட்டி அப்படின்னு என்று நாம் சொல்லலாம். அதாவது அந்த விஜயநகர பேரரசுக்கு ஒரு பெரிய சமஸ்கிருத பண்டிதர் வருகிறார். நேர அரண்மனையை நோக்கி செல்கிறார். அங்கே இருக்கும் அந்த வெண்கல மணியை அடிக்கிறார். அப்படி அடித்தா என்ன பொருள் அப்படின்னால், அங்கே இருக்கும் அந்த பண்டிதரை இவர் வாதுக்கு கூப்பிடுகிறார் என்ற ஒரு அர்த்தம் உண்டு. இந்த மணியோசை அரசனுக்கும் கேட்கிறது. உடனே அரசன், யார் அது நம்மளோடு இப்பொழுது வாதிட வந்திருக்கிறார் யாரோ ஒருவர் அப்படின்னு நினச்சி உடனே இங்கே இருக்கிற அந்த பண்டிதர்கள் எல்லாம் அவர் என்ன பண்ணுறார், அழைக்கிறார். நம்மிடம் வாதிட ஒரு பண்டிதர் வந்திருக்கிறார், நீங்களெல்லாம் அதற்கு தயாராக வேண்டும் என்றும் இவர் கூறுகிறார். கூறின உடனே சரி என்று பண்டிதர்கள் எல்லாம் கலைந்து போய்விடுகிறார்கள். சிறிது நேரம் கழித்து அரசன் வந்து இந்த பண்டிதர்களிடையே ஒரு தலைவர் பெத்தண்ணா என்பவர் இருக்கிறார். அவரிடம் கேட்கிறார், வாதுக்கு ரெடியா அப்படின்னு. உடனே பெத்தண்ணா வந்து இப்படி இப்படியே கையை கையை நம்ம நம்பியார் மாதிரியே பேசுகிறாரு. என்ன அப்படின்னு கேட்டால், அவர் வந்து இப்பொழுது வந்திருக்கும் இந்த பண்டிதர் பெரிய சமஸ்கிருத பண்டிதர் அப்படின்னு இவர் சொல்கிறார். எல்லா இடத்துலையும் மிகவும் புகழ் பெற்றவர், பெரிய பெரிய பரிசுகள் விருதுகளெல்லாம் வாங்கியவர் அப்படின்னு சொல்லவும் அரசன் கேட்கிறான், ஏன் நீயும் ஒரு பெரிய பண்டிதன், மனு சாஸ்திரம்லாம் நிறைய நீங்கள் எழுதியிருக்கீங்களே அப்படின்னு, நானே அதுக்கு பரிசு கொடுத்துருக்கேனே அப்படின்னு அரசர் கேட்கிறார். அப்பொழுது இவர் சொல்கிறார், அது என்னமோ உண்மைதான், ஆனால் நான் வந்து ஜனரஞ்சகமாக என்னுடைய கவிதைகள் மற்றவை ஜனரஞ்சகமாக உள்ளது. ரெண்டாவது பிற மொழிகளிலையும் நான் அதில் கலந்திருக்கிறேன். ஆனால் இவர் வந்து சமஸ்கிருதம் மட்டும் வைத்து பண்டிதராக இருந்தவர். அதனால் இவரிடம் வந்து போட்டியிட அப்படின்னு அப்படியே ஒரே இழுக்கிறார் இவர். உடனே அரசனுக்கு ரொம்ப கோபம் வருது. அதுக்கு தான் இவ்வளோ பரிசெல்லாம் கொடுத்து உங்களை இந்த ராஜசபையில் நான் வச்சிருக்கேனா அப்படின்னா நம்ம தோல்வியை நம்ம ஒப்புத்துக்கு தான் வேணுமா அப்படின்னு அரசன் கேட்கிறார். அப்படி கேட்டுக்கொண்டிருக்கிற போதே அங்கே தெனாலிராமன் வருகிறார். அதெல்லாம் வேண்டாம் அரசே, கண்டிப்பாக நம்மளால் போட்டி போட்டு அவரை வெல்ல முடியும் அப்படின்னு தைரியமாக சொல்கிறார். உடனே அரசன் வந்து உன்னால் அது முடியுமா அப்படின்னு தெனாலிராமனை கேட்கிறார். உடனே தெனாலிராமன், ஏன்னா நீங்கள் அவ்வளோதான் சரியாகவே புரிஞ்சுக்கல அரசே, நானும் நிறைய சாஸ்திரங்கள்லாம் எழுதியிருக்கேன் அப்படின்னு இவர் சொல்கிறார் தெனாலிராமன். அப்படின்னா அவரை வாதுக்கு நாம் கூப்பிட்டு விடலாமா அப்படின்னு இவர் கேட்கிறார். பொறுங்கள் அரசே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அரசன்ட்ட என்ன சொல்கிறாருன்னா, தெனாலிராமன் இந்த அதாவது அவரை வாதுக்கு அழைக்குவதற்கு முன்பாக இந்த பெத்தண்ணா வந்து எனக்கு ஓலை சுவடி தூக்கி கொண்டு வர வேண்டும் அப்படின்னு இவர் கேட்கிறார். உடனே அரசன் சொல்கிறான், பெத்தண்ணா என்ன, இங்கே இருக்கிற அத்தனை பண்டிதர்களையும் உனக்கு நான் வந்து சுவடி தூக்க வைக்கிறேன் அப்படின்னு, ஏன்னா அவருக்கு வெற்றி பெற்றால் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி.
சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, சரி அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு தெனாலிராமன் உள்ளே போகிறார். போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா பட்டு பீதாம்பரம் ஆடைகளெல்லாம் அவர் வந்து போட்டுண்டு, அதே போல் தன்னுடைய கையில் வந்து கங்கணம்னு சொல்லுவோம் இல்லையா, தொடகன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் போட்டுட்டு கையில் மோதிரங்களெல்லாம் பள பள பளன்னு போட்டுண்டு வெளியில் வரார். அது போக அவருடைய கையில் வந்து அழகாக வந்து ஒரு பெரிய பட்டு அங்கோசத்தால் சுற்றின ஒரு ஓலை சுவடும் கையில் உள்ளது. இந்த அலங்காரத்தோடு வெளியில் வரார். பெத்தண்ணா மித்த பண்டிதர்கள்லாம் புடைசூழ எந்த இடத்துல இந்த வாது, அதாவது இந்த போட்டி நடக்குமோ அந்த மண்டபத்துக்கு இவர் வருகை தருகிறார். வந்தவுடனே அரசனே இவனை பார்த்த உடனே அப்படியே ஆச்சரியப்படுறாரு. தெனாலிராமனை பார்த்த உடனே உடனே அவருடைய அந்த கம்பீரமும் அந்த அழகும் ரொம்ப நல்லா இருக்குது. உடனே அந்த வாது செய்கிற இடத்துல அந்த பண்டிதரும் உட்கார்ந்துட்டு இருக்கார். ரெண்டு பேரும் குச்சலம் விசாரித்துக் கொள்கிறார்கள். உடனே அந்த பண்டிதர், இவரோட போட்டி போட வந்த பண்டிதர் சுற்றுச்சூழல்லாம் சுற்றி சுற்றி பார்க்குறாரு. பார்த்த உடனே அவர் சொல்கிறார், நான் வந்து காசியிலேருந்து கங்கை, காசியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் எல்லா இடத்துலையும் திறமை வாய்ந்த புலவர்களையெல்லாம் நான் வென்று வந்திருக்கேன், பல பரிசுகளும் பட்டங்களும் நான் பெற்றவன் அப்படின்னு தன்னுடைய சுயசரிதத்தெல்லாம் அவர் சொல்லிகிட்டே இருக்கார். அப்படி சொல்லிகிட்டே இருக்கிற போது கூட இவர் வந்து தெனாலிராமனை பார்க்கிறாரு. அவருடைய தேஜஸும் அந்த கம்பீரமும், அதுவும் அவருக்கு வந்து இந்த நாட்டோட பண்டிதருடைய தலைவரான பெத்தண்ணாவே ரொம்ப பவ்யமாக அந்த ஓலை சுவடை கையில் வச்சுட்டு இருக்கிறதையும் இவர் பார்க்குறாரு. பார்த்த உடனே சரி நீங்கள் ஏதோ ஒரு ஓலை சுவடு அது என்ன அப்படின்னு கேட்குறாரு. இதுதான் வந்து ஒரு இந்த கையில் வச்சிருக்கிற இந்த ஓலை சுவடுங்கிறது ஒரு அரிய பொக்கிஷம். இதில் பல புதிய இலக்கணங்கள்லாம் வகுத்திருக்காங்க. இந்த சுவடை வச்சு தான் நாளைக்கு உங்களோட நான் போட்டி போட போகிறேன் அப்படின்னு தெனாலிராமன் சொல்கிறார். யக்ஷபந்தனம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஓலை சுவடுக்கு ஒரு பேரும் கூறுகிறார். கூறின உடனே இவர் உடனே யோசிக்கிறாரு, நாம் படிக்காத விஷயங்களே இல்லை, நமக்கு தெரியாததே இல்லை, அப்படி ஒரு பண்டிதம் பெற்றவன் நான், நமக்கே இந்த ஓலை சுவடை பற்றி தெரியலையே அப்படின்னு இவர் யோசிக்கிறாரு. அப்போவே தெனாலிராமன் இவருடைய முகபாவனையை பார்த்துக்கிறாரு. பார்த்த உடனே உடனே என்ன சொல்கிறாரு, இன்னைக்கு இப்போ சாயந்தரம், அதாவது சாயரட்ச வேலை ஆகிவிட்டது, நாளைக்கு நாம் வந்து போட்டி போடலாம் அப்படின்னு சொல்கிற உடனே எல்லோரும் கலைந்து போய் விடுகிறார்கள். கலைந்து போன உடனே இந்த போட்டி போட வந்தார் இல்லையா அந்த சமஸ்கிருத பண்டிதர், அவர் வந்து தன்னோட இடத்துக்கு போய் ரொம்ப யோசிக்கிறாரு. என்னடா இப்படி ஒரு ஓலை சுவடே நமக்கு தெரியலையே, நாம் இது வரைக்கும் தோல்வி என்பதே நான் வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லை, எல்லா இடத்துலையும் நான் வெற்றி தான் பெற்றிருக்கோம். ஆனால் இவரை பார்த்தாலே இவருக்கே பெத்தண்ணா வந்து ஓலை சுவடை தூக்குறாரு, அப்போ ஏதோ ஒரு புதுசாக அதில் ஒன்று இருக்குமோ அப்படின்னு இவருக்குள் அந்த யோஜனை போய்கொண்டே இருக்கிறது. சரி போட்டி போடலாமா வேண்டாமா, தேவையில்லாமல் இவரோட போட்டி போட்டுட்டு நம்முடைய அந்த பெருமையை நாம் ஏன் தொலைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவருக்கு நினைவு வருகிறது. சரி எதுக்கும் சொல்லாமல் கொள்ளாமல் இந்த நகரத்துலேருந்து நம்ம போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியும் சிந்திக்கிறாரு. உடனே பார்த்தா மறுநாள் பொழுது விழுந்தவுடன் இந்த போட்டி போட வந்த இந்த பண்டிதரே இல்லை. அரசனுக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சி.
உடனே தெனாலிராமனை ரொம்ப கொண்டாடு, சபாஷ் சரியான வேலை பண்ணினேன், உன்னால தான் நான் இந்த இப்போ இந்த அதாவது என்னுடைய மானமே நம்ம வந்து போகாமல் இந்த நாட்டோட ஒரு பெருமை என்ன கிடைச்சதுன்னா அது உன்னால தான் தெனாலிராமா அப்படின்னு. என்ன அது கையில் ஓலை சுவடு, நானே அதை பார்த்தது இல்லையே அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே அவர் சொல்கிறாரு தெனாலிராமன், அது ஒன்றும் இல்லை, அந்த கருகின, அதாவது கருகிய இந்த எருக்கன் செடின்னு சொல்லுவாங்க, அதை எருமை மாற்று கயிற்றினால் கட்டப்பட்ட ஒரு சுவடு, இது கூட அவருக்கு தெரியலன்னா அது என்னுடைய தப்பு இல்லை அப்படின்னு இவர் சொல்கிறாரு. ஆக மொத்தம் அந்த நாடே வந்து இந்த மாதிரி தெனாலிராமன் புத்திசாலித்தனத்தோடு செய்ததினால் அவரை கொண்டாடுகிறது. அரசனும் அவருக்கு கொண்டாடி நிறைய பொண்ணு பரிசு பொருள்கள் எல்லாம் கொடுத்து மகிழ்கிறார் அப்படிங்கிற மாதிரி இந்த தெனாலிராமன் கதை போகிறது. நேயர்களே, இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு கதையோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.